Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ராகி களி, அதுக்கப்புறம் ராகி கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டாமல் 10-20 நிமிஷத்துலேயே நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வெயில் காலங்களில் ராகி களி கூழ் செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 2 டம்ளர் அளவுக்கு நான் கேழ்வரகு மாவு எடுத்துக்கிறேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ராகி மாவு எந்த டம்ளரில் எடுக்கிறோமோ அதே டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு டம்ளரையும் சேர்த்து கலந்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முதல்ல தண்ணி சேர்த்துட்டோன்னா கலக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால தான் ஒரு டம்ளர் மட்டும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு டம்ளர் சேர்த்து கலந்துக்கலாம். மாவு நம்ம டைரெக்டாக சேர்த்து செய்யும்போது கண்டிப்பாக கட்டிகள் விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பிகினர்ஸ் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சாஃப்டான களி கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா சாஃப்டாக கலந்து வச்சுக்கோங்க. களி செய்கிறதுக்கு நான் இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாய் எடுத்திருக்கேன். இல்லைன்னா அடிகனமான எந்த கடாய் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். களி செய்கிறதுக்கு தண்ணி அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம 2 டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்துருந்தோம்ல, அதுக்கு 4 டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். நம்ம 2 டம்ளர் மாவோட சேர்த்து கலந்து வச்சிட்டோம். இப்போ 2 டம்ளர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி இந்த மாதிரி பபுள்ஸ் வந்தால் போதும், ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை ஒரு தடவை நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் இப்போ ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. 2-3 நிமிஷத்துலேயே இது நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நமக்கு பார்க்கும்போது கட்டி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கும்போது கட்டியெல்லாம் உடஞ்சி நல்லா சாஃப்டாக வந்துடும். கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிட்டு வரும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை மூடி போட்டு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். களி நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லாவே திக்காகி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். களியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு எல்லா வகையான குழம்புமே நல்லா தான் இருக்கும். நான்வெஜ்ஜில் சிக்கன் மட்டன் குழம்பு கூட சேர்த்து சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி தான் செய்ய போகிறேன். களி கொஞ்சம் நேரம் ஆறி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம சட்னி அரைச்சிக்கலாம்.
அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதே அளவுக்கு வேர்க்கடலை சேர்க்கணும். வேர்க்கடலையை வறுத்துட்டு இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நான் 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். 4 பல் பூண்டு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக இந்த சைஸில் புளியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாட்ட தான் இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி தாளிக்கவே தேவையில்லை. வேணும்னா கடுகு கருவேப்பிலை தாளிச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் தாளிக்காமல் தான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், களி நல்லாவே ஆறி வந்திருக்கு. கொஞ்சமாக தண்ணியில் கையை நனைச்சிட்டு தொட்டு பாருங்கள். ரொம்பவே ஆறி போயிடக்கூடாது, அப்போ நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கை பொறுக்கிற சூட்டு வந்தோடனே கொஞ்சமாக கரண்டியில் இந்த மாதிரி எடுத்துகிட்டு கையில் தண்ணி நனைச்சிட்டு நீங்கள் உருண்டை பிடிக்கும்போது ரொம்ப ஈஸியாக உருண்டை பிடிக்கலாம். ஒவ்வொரு உருண்டை பிடிக்கும்போது நீங்கள் கையை தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா உருண்டை பிடிங்க. கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் செய்யும்போது உங்களுக்கு கட்டியே இல்லாமல் பிக்னஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும். இப்போ இந்த களி கூட நிறைய சட்னி ஊற்றிட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தண்ணி அளவு கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யும்போதே ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும். மீதி இருக்கிற எல்லா களியும் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி தண்ணி ஊற்றி வச்சிட்டோன்னா அடுத்த நாள் நம்ம கூழ் செஞ்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி ஒரு உருண்டை மட்டும் வச்சு உங்களுக்கு கூழ் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். தயிர் இல்லைன்னா மோர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மோர் தான் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம களியில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கறனால உப்பு அதுக்கப்புறமா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி விஸ்க் வச்சு நம்ம கலந்துக்கும் போது ரொம்ப ஈஸியாக கலந்துக்க முடியும். பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறனால நான் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் மோர் சேர்த்துருந்த கப்லேயே சேர்த்துக்கிறேன், அதனால தான் தண்ணி இந்த கலரில் இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ சேர்த்து நீங்கள் கலந்துக்கோங்க. வெயில் காலங்களில் இந்த மாதிரி களி கூழெல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானதும் குளிர்ச்சியானதும் கூட. இது கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிடும்போது தான் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். கூழ் கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு மோர் மிளகாயும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த மோர் மிளகாய் ரெசிபி நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்கள் கூழ் களி ரெண்டுமே செஞ்சு பாருங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.